அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்னைக்கு சூப்பரான மட்டன் சால்னா தாங்க. ஒரு 100 கிராம் மட்டன் வாங்கினாலே போதுங்க. ஒரு பெரிய பாத்திரம் நிறைய நம்ம குழம்பு வச்சு சூப்பராக இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், சாப்பாடுன்னு எதுக்கு வேணாலும் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம இஷ்டம் தானே, நம்ம சமைக்கிறது நம்ம இஷ்டம் தானே. வாங்க, இது எப்படி எவ்வளோ ஈஸியாகவும் எவ்வளோ டேஸ்ட்டாகவும் செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் சமைச்சிக்கிட்டே அப்படியே சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நான் 100 கிராம் வாங்கியிருக்கேன். அந்த 100 கிராமுக்கு எவ்வளோ குழம்பு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஏற்ற குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நிறைய எண்ணெய் விட வேணாம், குக்கர்லேயே செஞ்சுக்கிறதுனால. அப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கடுகு பொரிஞ்சதும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறின பிறகு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது பச்சை வாசனை போகட்டும். இந்த பச்சை வாசனை போன பிறகு 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கிட்டேன். அதையும் வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ குக்கர் மூடி போட்டு இந்த மாதிரி விசில் போடாத வேக வைக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். நல்லா இப்போ தக்காளி வெந்துருச்சு. இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்க மட்டனையும் இதில் சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளியோட கலந்து விட்டுக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் தூள் வந்து நான் மிளகாய் தூளும் தனியாத்தூளும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது சால்னா மாதிரி செய்யும் போது நல்லா தண்ணியாகவே இந்த குழம்பை செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரசம் மாதிரி போட்டு கூட ஊட்டி விட்டுக்கலாம். ஸோ அதனால் தண்ணி நல்லா விட்டு நல்லா மசாலா மட்டன் எல்லாமே கலர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்ட பிறகு குக்கர் விசில் போட்டு ஒரு 5-6 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மட்டன் நல்லா சூப்பராக வெந்து ஜூஸியாக இந்த குழம்புல இறங்கும். இப்போ விசில் போட்டு நான் 5 விசில் 6 விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இந்த விசில் வரத்துக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதுலேயே ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு 5-6 துண்டு முந்திரி சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இதில் 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது குக்கர் விசில் நல்லா போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்ல ஒரு வாசனை கம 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 கமன்னு இருக்குது.
இப்போ பாருங்கள், மட்டனை நம்ம நல்லா ஒரு 5-6 விசில் வேக வச்சதுனால எலும்புலேருந்து கறியே பிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்லா சூடு. நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேக வச்சிங்கன்னா எலும்பில் இருக்க அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா குழம்புல இறங்கி இருக்கும். அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட பிறகு ஒரு வாட்டி உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் சரியாக இருந்தது, உப்பு தான் குறைவாக இருந்தது, நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா பொல பொலன்னு உங்களுக்கு கொதித்து நுரை மேலே வரும். அந்த நுரை வரும்போது அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு கொதியில் அடுப்பை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு ஈஸியான மட்டன் சால்னா ரெடி ஆகிடும். நிஜமாலே இது உங்களுக்கு ஈஸியாக தானே இருந்தது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சமைக்க தெரியாதவங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி வைங்க. யாருக்காக சமைக்கிறோன்றதை நினச்சிக்கிட்டே சமைங்க, ருசி தானாக வரும். Thank you.